எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் லிட்ரோ நிறுவனத்தின் அறிவிப்பு. மாதாந்தம் எரிவாயு விலை திருத்தத்தின்படி டிசம்பர் மாத விலை திருத்தம் நாளை அறிவிக்கப்படும் என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. உலக சந்தையில் தற்போது நிலவும் எரிவாயு விலையுடன் ஒப்பிடும் இம்முறை எரிவாயுவின் விலை திருத்தம் செய்யப்படவுள்ளதாக பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். தற்போது உலக சந்தையில் எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ளதாகவும் அதற்கேற்ப இந்த நாட்டில் எரிவாயு விலையில் அதிகரிப்பு ஏற்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். ஒரு தலைப்பட்சமாக செயற்பட வேண்டாம். ரில்வின் சில்வாவுக்கு பதிலடி கொடுத்த மனோ கணேசன். மாகாண சபையை அகற்றியே தீர்வோம் என்று ஒரு தலைப்பட்சமாக ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா கூறுவது ஏற்புடையதல்ல என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தொடர்பில் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலே மேற்கண்டவாறு கூறினார். மேலும் மாகாண சபை என்பது வேறு, சம உரிமை என்பது வேறு என்பதை ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிந்து கொள்ள வேண்டும். மாகாண சபை என்பதை நாம் ஏற்க மாட்டோம். ஆனால் இன்றைய மாகாண சபை முறைமை என்பது தமிழ் மக்களின் போராட்டங்களால் கிடைக்கப் பெற்றது. ஆகவே அதை நாம் எதிர்க்கவும் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த தேர்தல்களுக்கு முன் என்னிடம் நேரடியாக கூறியுள்ளார். பதவி நீக்கப்பட்ட நிகால் தல்துவ. காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ பதவி நீக்கப்பட்டுள்ளார். இதன்படி புதிய காவல்துறை ஊடக பிரிவின் பணிப்பாளர் மற்றும் ஊடக பேச்சாளராக மனதுங்க நியமிக்கப்பட்டுள்ளார். மனதுங்க இதற்கு முன்னர் கந்தளாய் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகராக கடமையாற்றியமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசை கவிழ்க்க நினைப்பவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அனுர அரசாங்கத்தை கவிழ்க்க முயற்சிக்கும் எதிர்க்கட்சிகள் எதிர்காலத்தில் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டி ஏற்படும் என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். ரிதி மாலியத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்டார். மேலும் ஆட்சியை கவிழ்ப்பதாக கருத்து வெளியிடும் எதிர்க்கட்சிகளுக்கு வெளியே தெரியாவிடினும் இவர்களின் பணி தொடர்பான கோப்புகள் உள்ளிருந்து உருவாக்கப்படுகின்றன. இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் ஒன்றிரண்டு வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வரும். வழக்குகள் விசாரிக்கப்பட்டு தீர்ப்புகள் வரும்போது அரசை கவிழ்க்க நினைப்பவர்களின் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலையுள்ளது. அரசை யாராலும் கவிழ்க்க முடியாது என தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் எம்பிக்கள் வெளியான தகவல். ஐக்கிய மக்கள் சக்தியின் அனைத்து தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களும் விரைவில் வெளியிடப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இதனை குறிப்பிட்டார். மேலும் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கமைய ஐக்கிய மக்கள் சக்தி ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இதன்படி தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக ரஞ்சித் மத்தும பண்டார நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய நான்கு தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கான உறுப்பினர்களின் பெயர்கள் வெளியாகப்படவில்லை.
நியாயமான விலையில் அரிசி வழங்க வேண்டும், அனுர உத்தரவு. நாட்டில் எதிர்வரும் மாதங்களில் தட்டுப்பாடின்றி நியாயமான விலையில் தொடர்ச்சியாக அரிசியை நுகர்வோருக்கு வழங்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதிக்கும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையே நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு தட்டுப்பாடின்றி அரிசியை வழங்கும் வகையில் நாட்டில் களஞ்சிய வசதிகளை அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோருக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவித்தல். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோருக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், வேட்பாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளின் செயலாளர்கள், சுயேட்சை குழுக்களின் தலைவர்கள் தங்களது தேர்தல் செலவு அறிக்கையை எதிர்வரும் ஆறாம் திகதி நள்ளிரவுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் நிறைவேற்றப்பட்ட தேர்தல் செலவினங்களை கண்காணிக்கும் சட்டத்தின் பிரகாரம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமது செலவின அறிக்கையை மாவட்ட தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று டொலர் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று தொண்ணூற்றி நான்கு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி அறுபது சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி எழுபத்தி நான்கு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.